கர்த்தருடைய பரிசுத்தநாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் என் தேவனும் நான் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை சிம்பிளா அதுக்கு ஒரு டைட்டில் கொடுக்கணும்னா உங்க ப்ராப்ளம் சால்வ் ஆயிட்டு. எப்படி ஆல் ப்ராப்ளம் சால்வ்டு சொல்வல்ல, it's solved. அதே போல நானும் சொல்றேன், உங்க பிரச்சனை எல்லாம் முடிஞ்சு போச்சு. ஏசாயா நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம் பதினேழாவது வசனம், ரதங்களையும் குருதை குதிரைகளையும் இராணுவங்களையும் பராக்கிரமசாலிகளையும் புறப்பட பண்ணி அவளை எழுந்திராதபடி ஒருமித்து விழுந்து கிடக்கவும் ஒரு திரி அணைகிறது போல அவைகள் அணைந்து போகவும் பண்ணுகிற கர்த்தர் சொல்லுகிறதாவது. எப்படி ஒரு திரி அணைகிறது போல? அது எப்படி குத்து விளக்குல நம்ம தண்ணி போ இந்த எண்ணெய் விட்டா அது எரிஞ்சுக்கிட்டே இருக்குமே, அந்த திரி எண்ணெய்க்குள்ள இருக்கிறது வருதான். புற திரியை தள்ளுனாலும் புது திரியை வைக்கணும் இல்லை, அதுக்கிடையில உங்க பிரச்சனை தீந்துரும். ஒரு திரி அணைகிறது போல, ஒரு திரி, அடுத்த திரி அல்ல. நீங்க அந்த விளக்கில் கொளுத்தி வச்சிருக்கிற ஒரு பிரச்சனை வந்துட்டு அந்த பிரச்சனையோடு முடிஞ்சு போச்சு. அவன் எண்ணெயை கோரி விட்டு விட்டு எரிய வைக்கனாலும் எரியாது. உங்க பிரச்சனை அது என்ன பிரச்சனை? அந்த மன பிரச்சனை, பண பிரச்சனை, பிள்ளைகளுடைய திருமணம் ஆகாம இருக்கும், குழந்தை பாக்கியம் இல்லாம இருக்கும், கிட்னி ஃபெயிலியர் ஆயிருக்கும், கேன்சர் ஆயிருக்கும், அல்லது என்ன என்ன பிரச்சனையா இருந்தாலும், சில சுகர்ல ரொம்ப கஷ்டம், காலில் பயங்கர ப்ராப்ளமா இருக்கும், சில புற்றுநோயில கஷ்டம். நான் சொல்றேன், கர்த்தர் சொல்லுகிறா, ஒரு திரி அணைகிறது போல உன் பிரச்சனை மறைஞ்சு போச்சு. செங்கடல்ல போட்டு வந்து நிற்பீங்க, ஐயோ எனக்கு முன்னுக்கு செங்கடல் போல இருக்க, நாலு முக்கு ரோட்ல வந்து நிக்கிறேன், எங்க போன்னு தெரியல, எல்லாம் அடைப்பட்டு போச்சுன்னு. நான் சொல்றேன், செங்கடலை திறந்த கர்த்தர் உங்க எதிராளி அழிக்கிச்சு அழிக்கிறார் பாருங்க. உங்க பிரச்சனை அதான் அழிஞ்சு போகும். செங்கடலை கொண்டு உள்ள கொண்டு வந்து பார்வோனுடைய சேனை அழித்தாரா? ஒரு திரி அணைது போல அணைஞ்சா. யோர்தான்ல எலிசா அப்படி தாண்டி போனார் பாருங்க. அப்படி பிரச்சனையை தாண்டி போவீங்க. அந்த கானா ஒரு கல்யாணத்துல வெட்கப்பட்டு சூழலை வெட்கப்படாம திருப்பி விட்டார்ல. ஒரு பன்னெண்டு வருஷம், ஒரு பதினெட்டு, நமக்கெல்லாம் தெரியும் இதெல்லாம் பைபிள்ல. உங்க பிரச்சனை வருட கணக்கா இருந்தாலும் இன்றோடு முற்றுப்புள்ளி வைக்கிறது. எழும்புங்க, தேவன் உங்களை தினமும் அவர் அவர் உங்க உங்க பிரச்சனையை தீர்த்து சமாதானமும் சந்தோஷமும் தங்க கிருபை செய்வார். எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளின் ஆசீர்வாதத்துக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீ சொன்ன நல்ல வார்த்தைப்பா, உன் பிரச்சனையெல்லாம் ஒரு திரி அணைகிறது போல அணைச்சு போடுவேன். உன் ப்ராப்ளம் சால்வ்டு, எல்லாம் சக்சஸ் ஆயிடுச்சு. ஆண்டவர் அப்படி ஆசீர்வாதத்தை நன்மை செய்வார். நல்ல பிதாவே, ஆமென்.